Two plus two four. இப்போ நம்மோட யார் வந்திருக்காங்க இந்த ட்ரைனிங் கிளாஸ்க்கு? பேரண்ட்ஸ் வந்திருக்காங்களா? பேரண்ட்ஸ்னா யாரு? Father and mother. இப்போ இது வரைக்கும் இங்க வராத பேரண்ட் ஒரு அம்மா ஒரு அப்பா. அந்த ஃபேமிலியோட அம்மா அப்பா வந்துடக்கூடாது. ஒரு வீட்டுல இருந்து அம்மா வரணும், இன்னொரு வீட்டுல இருந்து அப்பா வரணும். வாங்க வேகமா வந்தீங்கன்னா முடிச்சிடலாம். சார் உங்களை தான் சொல்றேன். அப்பா சைட்ல இருந்து ஒருத்தரும் அம்மா சைட்ல இருந்து ஒருத்தரும் வாங்க. ஓ, அம்மா வந்துட்டீங்களா? சரி, ஆ வாங்க sir. Super super super. Ah okay. உங்களுக்கு எல்லாருக்கும் அப்துல் கலாம் சாரை பத்தி தெரியுமில்ல? அப்துல் கலாம் யார் தெரியுமா? உங்களை மாதிரி சின்ன குழந்தையா இருந்து படிக்கிற காலத்துல கூட மீன் பிடிக்கிறவங்க குரூப்பை சேர்ந்தவர் அவர். பள்ளிக்கூடம் போறதுக்கு முன்னால எலிமெண்டரி ஸ்கூல் படிக்கிற குழந்தை காலையில எட்டு மணிக்கு ஸ்கூலுக்கு போனோம். ஏழரை மணிக்கு அந்த பையன் என்ன பண்ணுவான் தெரியுமா? ஒரு அரை மணி நேரம் இருக்கு, இந்த அரை மணி நேரத்தை நான் ஏன் வேஸ்ட் பண்ணணும், என் அப்பா அம்மாவுக்கு நான் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு வேலை தேடி போனான். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. எலிமெண்டரி ஸ்கூல் படிக்கிற ஆண் குழந்தை வேலை தேடுது, எனக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா அதுல வர்ற பணத்தை நான் எங்க அப்பாவுக்கு கொண்டு போய் கொடுப்பேன். இப்ப அப்படி செஞ்சா அப்பாவை உள்ள தள்ளி விடுவாங்க, குழந்தை தொழிலாளர்னு. அன்னைக்கு அந்த பையன் போய் என்ன வேலை வாங்கினான்னா, இந்த நியூஸ் பேப்பர் ஏஜென்ட் இருக்கிறாங்கல்ல, வீட்டுக்கு வீட்டுக்கு நியூஸ் பேப்பர் போடுவாங்க காலையில, அந்த ஏஜென்ட் கிட்ட போய் கெஞ்சிருக்கிறான், எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க, எங்க அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவருக்கு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், இந்த பேப்பரை வீட்டுக்கு வீட்டுக்கு போட்டுட்டு அவங்க கொடுக்குற காசை நான் வாங்கிக்கிறேன்னு கேட்டதும் கண் கலங்கி அந்த ஆள் வேலை கொடுத்தான். இந்த பையன் ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னால ஆஃப் அன் ஹவர்ல சைக்கிள் ஓட்டவே தெரியாது. அந்த சின்ன வயசுல எப்படி ஓட்ட முடியும்? உள்ள கால் விட்டு ஓட்டுவாங்களா, அதுக்கு என்ன பேரு? என்ன பெடல் சொல்லுங்க, நம்ம கிராமத்துக்காரர் தானே. என்ன பெடல்? குரங்கு பெடல். குரங்கு பெடல் அந்த பையன் ஓட்டிக்கிட்டு வீடு வீடா போய் நியூஸ் பேப்பர் போடுவான். நல்லா யோசிச்சு பாருங்க, தன்னம்பிக்கை தான் இதுக்கு காரணம். வீட்டு மேல இருக்கிற அந்த கேர் தான் காரணம். என்னால முடியும்னு அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் காரணம். நான் இருக்கிற எல்லாரை விட ஸ்மார்ட்டா இருக்கணும்னு நினைச்சது தான் காரணம். தன்னுடைய வீட்டை வந்து ஹோப் பண்ணது தான் காரணம். அந்த கேஷ் அந்த குழந்தைக்கு அன்னைக்கு இருந்ததுனாலதான் நியூஸ் பேப்பர் போட்டு பள்ளிக்கூடம் படிச்சான். காலப்போக்குல அவனே நியூஸ் பேப்பர்ல ஒரு பெரிய நியூஸ் ஆயிட்டான். அப்துல் கலாமை படிக்கிறதே ஒரு கௌரவமா நினைக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த இடத்துக்கு அப்துல் கலாம் போனார். அப்ப நியூஸ் பேப்பரை கையில் எடுத்தவங்க யாரும் இது வரைக்கும் தோத்து போனதா வரலாறே கிடையாது. சோ இப்போ இவங்களுக்கு அதை தான் செய்ய போறோம். விஸ்வா சார், சார் அந்த கவரை அப்படியே எடுத்துட்டு வாங்க சார் உங்க கையால.
கையில் வச்சு பின்னால பாருங்க. அன்னைக்கு நியூஸ் பேப்பரை கையில் எடுத்த அப்துல் கலாம் தான் நாட்டையே ஆண்டார். சார் கூட இப்ப கையில நியூஸ் பேப்பர் எடுத்துட்டார். சார் கையில் எடுத்துட்டார். கண்டிப்பா அவரும் இன்றைய கால அப்துல் கலாம் தான் நமக்கு ஒரு சிறந்த சாதனை நாயகர். அவரு சிரிக்கிற சிரிப்பு கூட கலாம் மாதிரி இருக்கு பாருங்களேன். ஏன்னா கலாம் தான் குழந்தைகளுக்காகவே வாழ்ந்தார். கடைசி உயிர் பிரியும் போது கூட இந்த மாதிரி மயக்க பிடிச்சி குழந்தைகளுக்கு மோட்டிவேஷன் கிளாஸ் தான் எடுத்தார் அசாம்ல. அப்படியே உயிர் பிரிஞ்சது. கலாம் மாதிரி இங்க வாழும் கலாம் நம்ம விஸ்வா சார். இப்ப அவர் கையில பேப்பர் வச்சிருக்கிறார், உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இல்ல, இங்க நிக்கிற அந்த ஆறு பேருக்கு கொடுக்க போறாரு இப்போ. இப்ப நீங்க என்ன பண்றீங்க? நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க. ஓ my God, இதே எங்களுக்கு முதல்ல சொல்லல அப்படின்னு. ஆஹ் இப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நாங்க எந்திரிச்சிருப்போமா? ஒரு பொண்ணு நினைக்குது, நான் கஷ்டப்பட்டு எழுந்து வந்தேன் ஐயோ, அதுக்குள்ள இங்கிலீஷ் பேப்பரை கொடுத்து என்ன காலி பண்றிய பரவாயில்லையான்னு. முதல்ல பேப்பரை வாங்குங்க, அப்புறம் பேசிக்கலாம். சார் அந்த ஆறு பேருக்கு ஒரு பேப்பர் கொடுத்துருங்க கையில. இல்ல இவங்க பேரண்ட்ஸ் ரெண்டு பேரு, ஸ்டூடெண்ட்ஸ் நாலு பேர். Okay, come on, do fast friends. இப்போ அவங்க என்ன பண்ண போறாங்கன்னா, பேப்பர் படிக்கிறதெல்லாம் இல்லை, தைரியமா இருங்க. நாம படிக்கிறதுக்காக பேப்பரை வாங்குறோம். பேப்பரை வாங்குற எல்லாருமே நைன்டி நைன் பர்சன்ட் எதுக்கு வாங்குறோம் பேப்பரை? என்ன நியூஸ் இருக்குன்னு படிக்கிறதுக்கெல்லாம் கிடையாது. மட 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 மடம் திருப்பி கலர் கலரா போட்டோ எங்கெங்கெல்லாம் இருக்குது, சினிமா போட்டோ எங்க இருக்கு, அதை பார்த்துட்டா ஒரு கோடி திருப்தி. ஆப்பாடா நயன்தாரா ரொம்ப நல்லா இருக்கா, சரி, இதுல நயன்தாராவை விட இந்த தாரா இது நல்லா இருக்கு, இதை விட அது நல்லா இருக்கு. கேவலமா இதுக்கு தான் நியூஸ் பேப்பர் நிறைய பேர் பார்க்கிறோம். இப்போ இவங்க நியூஸ் பேப்பர் படிக்க போறதில்ல. நான் இப்ப கடைசியா சொன்னதை தான் நீங்க செய்ய போறீங்க. என்ன பண்ண போறீங்க? பொம்மை பார்க்க போறீங்க. சரியா? ஹாப்பியா இருங்க இப்போ. ஆனா அந்த பொம்மை எப்படி பார்க்கணும்னா, நாங்க ஒரு டைம் கொடுப்போம், நாங்க ஒரு டைம் கொடுப்போம். அந்த டைம்குள்ள வேகமா அதுல இருக்கிற பிக்சர்ஸ் எல்லாம் கவுண்ட் பண்ணணும். யார் அதிகமான பிக்சர் கவுண்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு பிரைஸ் கொடுத்துடலாம். ஓகேவா? சரி. ஆஹ் பேச்சு பேச்சா தான் இருக்கணும். கோட்டை தாண்டி நீங்களும் வரக்கூடாது, நாங்களும் வரணும். எவ்வளவு உஷாரா எப்பவே நிறைய பேர் கண்டிஷனை மறந்து என்ன என்ன பிரயோஜனம்? சரி, இப்ப என்ன பண்றீங்க? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரிலாக்ஸா உட்காருங்க. பக்கம் பக்கம் உட்காராதீங்க, தூரமா உட்காருங்க. இது பூரா நம்ம இடம் தான். நல்லா டிஸ்டன்ஸ்ல உட்காந்துக்கோங்க. ஒரு தாய் தந்தைக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கணுமே. சார் இப்படி உட்காருங்க சார், நீங்க இப்படி கூட இப்படி கூட உட்காருங்க, வாங்க. அங்கேயே உட்காந்துக்கிறீங்களா? ஆஹா, எவ்வளவு அழகான பெற்றோர்கள், குழந்தையோடு குழந்தையா உட்கார்றாங்க. காண கண்கோடி வேணும் இந்த காட்சியெல்லாம் பார்க்கறதுக்கு. அருமை. சரி, நீங்க என்ன கூடாது, நீங்க என்ன கூடாது, எக்ஸ்கியூஸ் மீ, நாங்க டைம் கொடுப்போம், அப்பதான் ஆரம்பிக்கணும். ஸ்பீடா என்னன்னா தான் நம்மளால பார்க்க முடியும் எத்தனை பிக்சர்னு. சரியா? ரைட். எவ்வளவு நேரம் தரலாம்?
டென் மினிட்ஸா? அப்புறம் நான் நேரா போய் ஜிஹெச்ல படுத்துக்க வேண்டியதுதான். செகண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆ எஸ், பிலோ ஃபிஃப்டி த்ரீல முடியாது, ஃபிஃப்டிக்குள்ள தேர்ட்டி கொடுத்துடலாமா? இல்லடா, thirty seconds. Yes, we will give them only thirty seconds. நீங்க தேர்ட்டி செகண்ட் நீங்க தான் கவுண்ட் டவுன் பண்ண போறீங்க. தேர்ட்டில ஆரம்பிக்கிறீங்க, டவுன்லயே சொல்லிட்டு வர்றீங்க. ஒன் சொல்லும் போது அவங்க ஸ்டாப் பண்ணிடணும். யார் அதிகமான பிக்சர் கவுண்ட் பண்றாங்கன்னு பார்க்கலாம். பார்க்கலாமா? இது எதுக்காக? அவங்க எந்த அளவுக்கு ஸ்மார்ட்டா இருக்காங்கன்றதுக்காக. பேரண்ட்ஸ் எவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்காங்க, பசங்க எவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்காங்கன்றது இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா அப்படியே பொம்மை மாதிரியே நிக்கிறீங்கப்பா, நீங்க ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க. Okay friends, your valuable time is start. Thirty. Okay, stop. முடிச்சிட்டீங்களா? அதுக்குள்ள முடிஞ்சிருச்சா? சரி, எந்திரிங்க சார், எந்திரிச்சுக்கலாம். உங்க பேப்பரை கையில் எடுத்துக்கோங்க. அந்த ஆறு பேரும் கொஞ்சம் முன்னால வாங்க. அடிக்க மாட்டேன், வாங்க. என்ன முடிச்சிட்டீங்களா? ரைட். உங்களுக்கு எவ்வளவு நேரம் கொடுத்தது? Thirty seconds. சொல்லுங்க பாஸ். தேர்ட்டி செகண்ட், முப்பது செகண்ட் கொடுத்தோம் நம்ம. எவ்வளவு பொம்மை எண்ணணும்னு பாக்குறது, பொம்மை பாக்குறதா வேற ஒண்ணும் இல்லை. சரி சார், எவ்வளவு எண்ணுனீங்க சார் நீங்க? வாவ், அப்பா அப்பா தான். முப்பது செகண்ட்ல சார் தேவைப்படுது, அவர்கிட்ட கொடுங்க. முப்பது செகண்ட்ல ஐம்பத்தி ரெண்டு படத்தை எண்ணி இருக்கிறார். உண்மையிலேயே அப்பா அப்பா தான். Very good. நீங்க அம்மு? அப்படிங்க அப்பா பக்கம் நெருங்கவே முடியாது போல. முப்பது செகண்ட்ல நைன்டி டூ பிக்சர்ஸ் கவுண்ட் பண்ணியிருக்காங்க. Mother is great, very good. நீங்க சிக்ஸ்டி செவன், ஃபென்டாஸ்டிக். அறுபத்தி ஏழு படம் பாப்பா எண்ணியிருக்காங்க, சூப்பர். நீங்கடா sixty five, more or less above sixty, below seventy, good. நீங்க seventy eight, wow, good speed, good counting. Seventy. முதல் ஒரு கிளாப் பண்ணிடுங்க எல்லாருக்குமே.
நான் என்ன நினைச்சேன்னா, ஒரு தேர்ட்டி செகண்ட்னா ஒரு ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேல வண்டி நகராதுன்னு நினைச்சேன். எல்லாருமே செவன்ட்டியை கிராஸ் பண்ணியிருக்காங்க. That is the power of Vinayaka Matric Higher Secondary School campus. So இங்க கல்வி மட்டும் கிடையாது, தரமான அதிநவீன அதிவேகமான கல்வி இங்க கிடைக்குது. அதனாலதான் அந்த வேகத்தை இவங்களும் காட்டியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். வாழ்க்கைக்கு வேகம் மிக மிக முக்கியம். அதை விட முக்கியம், இன்னைக்கு ஜெயிக்கணும்ட்டு வேகமா ஓடின பல பேரு எங்க போனாங்கன்னே தெரியல, எங்க போய் ஒளிஞ்சாங்கன்னே தெரியல. வேகம் மட்டுமே வாழ்க்கையின் வெற்றி கிடையாது. வேகத்தோட சேர்த்து கொஞ்சம் இந்த வேகம் நமக்கு சரியா, நாம செய்யறது சரியா, நாம போற ரூட் சரியா, அந்த விவேகத்தை சொல்லித்தரணும். அந்த விவேகத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் விஸ்வா சார் இந்த மோட்டிவேஷன் கிளாஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கார். சோ அது ரொம்ப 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 முக்கியம். இப்போ இவங்க என்ன செஞ்சாங்க, என்ன செஞ்சிருக்கலான்றதை இப்ப கத்துக்கிறோம். இப்ப இவங்க ஸ்மார்ட்டா இருக்காங்களான்னு தான் நம்முடைய கேள்வி. அதான கேள்வி. உங்க பேரண்ட்ஸ் உங்களை வளர்க்கறதுல ஸ்மார்ட்டா இருக்காங்களான்றது தானே உங்களுடைய கேள்வி. இப்ப தெரியும் பாருங்க. உங்க பேப்பர் எடுத்துக்கோங்க எல்லாருமே. உங்க பேப்பரோட ஃபர்ஸ்ட் பேஜ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டீங்களா? சரி, அப்படியே உங்க பேப்பரோட ரெண்டாவது பக்கத்துக்கு போங்க. ரெண்டாவது பக்கம் போயிட்டீங்களா? அந்த ரெண்டாவது பக்கத்தை மட்டும் மடிச்சு ரெடியா வச்சுக்கோங்க. கையில மடிச்சு வச்சுக்கோங்க. அந்த செகண்ட் பேஜ் உங்க கண்ணுக்கு தெரியணும். ஓகே, இப்ப என்ன பண்றீங்க, மேல இருந்து கீழே வரைக்கும் அப்படியே ஒரு கிளாஸ் மெதுவா குறு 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 அந்த பேப்பரை பாருங்க பார்க்கலாம். மேல வரியில இருந்து கீழே வரி வரைக்கும் அப்படியே கண்ணை உருட்டிட்டே வாங்க. ஏதாவது ஒரு இடத்துல பேப்பர்ல ஏதாவது எழுதி ஒட்டி இருக்கா பாருங்க. ஆ ஆ ஒட்டி இருக்கு, ஒட்டி இருக்கு, ஒட்டி இருக்காடா குட்டி, ஒட்டி இருக்கா? ஏன் அந்த பார்வை பாக்குற? ஒட்டி இருக்கா இல்லையா? ஓகே, உங்களுக்கு ஒட்டி இருக்கு, உங்களுக்கு ஒட்டி இருக்கு சார், உங்களுக்கு ஒட்டி இருக்கு. இப்பதான் விஷயமே இருக்கு. அதாவது இந்த பேப்பரை கொடுக்கறதுக்கு முன்னால இவங்கெல்லாம் நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வாழ்க்கையில கஷ்டப்படக்கூடாதுன்னு ஏற்கனவே ஒருத்தன் ஏற்கனவே ஒருத்தன் மெனக்கெட்டு வீட்டுல உட்காந்துக்கிட்டு இந்த பேப்பர்ல எத்தனை பிக்சர் இருக்குன்னு மாங்கு மாங்கு மாங்குன்னு எண்ணி அதை ஒரு பேப்பர்ல நல்லா கொட்டை கொட்டையா எழுதி இந்த பேப்பர்ல மொத்தம் எத்தனை பொம்மை இருக்குன்னு எழுதி நல்லா பெப்பர் பேனு கண்ணுக்கு தெரியுற மாதிரி வெள்ளை பேப்பர்ல ஒட்டி கையில கொடுத்துருக்கான்.
எந்த இடத்துல ஒட்டி இருக்கான்? அத ரெண்டாவது பக்கத்திலே ஒட்டி வச்சிருக்கான், வேற எங்கேயும் கூட இல்ல. இந்த பேப்பர் இருபது பக்கம் இருக்கு. ரெண்டாவது பக்கத்திலேயே என் நண்பர்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டு நான் உதவி செய்யணும்ன்ற ஒரு நல்ல நோக்கத்தோட ரெண்டாவது பேஜ்ல ஒட்டி வச்சிருக்கேன். ஆனா நம்ம ஆளுங்க அதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க. ரேஸ் குதிரை மாதிரி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க தேர்ட்டி டுவெண்ட்டி நைன் நான் எந்த பேப்பரை ஒட்டனோ அதை தேய்ச்சிட்டே கிராஸ் பண்ணுகிறாங்க நிறைய பேரு. கிராஸ் பண்ணிட்டு கடைசி வரைக்கும் என்ன முடியாம சில பேரு seventy seven, sixty eight, eighty two அப்படின்னு வந்து கவுண்டிங்கை வேற சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையை சொல்ல போனா இவங்க உடனே எண்ணி பிரைஸ் வாங்கிடணுன்றதுக்காக ரெண்டாவது பேஜிலே நான் உதவி பண்ணி வச்சிருக்கேன். இவங்க அந்த வேகத்தோட கொஞ்சம் விவேகத்தை காட்டியிருந்தா ஏதோ இங்க இந்த நியூஸ் பேப்பர்ல இந்த மாதிரி இருக்காது, ஒரு தனி பேப்பர் ஒட்டி இருக்கு, என்னதான் இருக்க பார்க்கலாம்னு ஒரு செகண்ட் அங்க பிரேக் போட்டிருந்தா பத்து செகண்டுக்குள்ள அவங்க மொத்த எண்ணிக்கை சொல்லிட்டு இருக்கலாம். ஏன்னா அதுல எழுதி ஒட்டி இருக்கேன். ஒண்ணு படுறா,
There are total one seventy images in this newspaper.
புரியுதா? இந்த பேப்பர்ல ஒன் செவன்டி இமேஜஸ் இருக்குன்னு எழுதி ஒட்டி இருக்கு. ஆனா அதை நம்ம பார்க்க தயாரா இல்லை. வேகமா ஓடுறது. இன்னைக்கு நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் அப்படிதான். நாம வேகமா ஓட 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 நாம ஜெயிக்கணும்ன்றதுக்காக உதவி செய்யறதுக்கு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம உதவியாளர் பக்கத்திலே இருக்கிறாங்க, அவங்கள கண்டுக்க மாட்டோம். எங்கேயோ உதவி தேடி ஓடுவோம், கடைசியில ஜெயிக்க முடியாம போயிருவோம். My dear friends, நீங்க ஜெயிக்கிறதுக்கான அந்த ஹெல்பர்ஸ் உங்க கூடவே உங்க பக்கமே இருக்காங்க. எங்க உங்க கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ்ன்ற பேர்ல, உங்க அப்பா அம்மா ஸ்தானத்துல சாரும் மேடமும் இருக்காங்க. அவங்களெல்லாம் நீங்க கண்டிப்பா என்ன பண்ணணும், பயன்படுத்திக்கணும். அப்படியே ஓடக்கூடாது. ஸ்ட்ரெயிட்டா வண்டி ஓடுச்சுன்னா விவேகம் இல்லாம போயிடும். அப்போ ஸ்மார்ட்னஸ்ன்றது எதுன்னா, நமக்காக உதவி செய்யறவங்கள அக்கம் பக்கம் கொஞ்சம் பாருங்க. நம்ம சுற்று வட்டாரத்துல நம்ம கூட இருக்காங்க. பக்கத்து வீட்டுக்காரன் பூரா பகையாளின்னு தப்பா முடிவு பண்ணக்கூடாது. நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பக்கத்து வீட்டுக்காரன்னு இருப்பான். அவனோட பேசி பாருங்க, தெரியும். உன் பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்டு கிட்ட பேசி பாரு, எனக்கு தாண்டி வர்றதில்ல, நீ எப்படியாவது மார்க் வாங்கணும் அந்த பொண்ணு நினைச்சிருக்கோம். ஆனா நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிறாத, எதிரியாவே நினைச்சுக்கிட்டு இருக்கிற, அதுதான் தப்பு. அப்போ நமக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் நம்மோடவே இருக்காங்க. அவங்களையும் கொஞ்சம் பயன்படுத்தினா நம்ம பெரிய ஆள் ஆகலாம், கண்டிப்பா ஜெயிக்கலாம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்பதான் நமக்கான ஸ்மார்ட்னஸ் இருக்கு. புரியுதா இல்லையா சார்? ஓகேங்களா? Right, thank you very much for your kind cooperation sir. இங்க இருக்கிற எல்லாருக்குமே துபாய் சாக்லேட் கொடுத்துருங்க சார், சப்போர்ட் பண்ணாங்க. கூடுறா இந்த பேப்பர் எனக்கு கொடுத்துருங்க. நான் இன்னும் tamilnadu ல பல இடத்துல பல பேரை ஏமாத்த வேண்டியது இருக்கு, அதனால kadathurலயே முடிஞ்சிடக்கூடாது. ரைட்.
Thank you. போயிட்டு வாங்கிட்டு போயிடுங்க. ஆ, நீங்களும் அந்த ஷீட் அங்க கொடுத்துட்டு சாக்லேட் வாங்கிட்டு உட்காருங்க. Thank you very much. Okay, முடிச்சுக்கலாமா? கண்டினியூ பண்ணலாமா? கண்டினியூ பண்ணலான்றவங்க மட்டும் கை தூக்குங்க பார்க்கலாம். Wow, very good, very good. But I don't like this. As a trainer நான் ஒரு டைமுக்கு ஆரம்பிச்சு ஒரு டைமுக்கு முடிச்சாதான் இன்னொரு ட்ரைனிங்க்கு போக முடியும். இல்ல நேரா போயிட்டு பெட்ல தான் படுக்கணும் ஹாஸ்பிட்டல். அப்புறம் நீங்க ஆப்பிள் வாங்கிட்டு வந்தா என்னை பார்க்க வேண்டியதா இருக்கும். அதனால எனக்குன்னு ஒரு டைம் இருக்கு. நான் முடிக்கக்கூடிய ஸ்டேஜுக்கு இப்போ வந்துட்டேன். Yes please, thank you very much for your cooperation. எல்லாம் நல்லா கோப் பண்ணீங்க. Yes, I planned so many kinds of activities in our session, but this space is not good. அதுக்கு தகுந்த இடமா இது இல்லை. அதனால அந்த ஆக்டிவிட்டிஸ் என்னால் கொடுக்க முடியல. இதே ஒரு ஹாலா இருந்து ஒரு ஓப்பன் கிரவுண்டா இருந்தா உங்க அத்தனை பேருமே அந்த ஆக்டிவிட்டியில நான் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். அதுல இன்னும் நிறைய நீங்க கத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இப்பவே நீங்க நிறைய கத்துக்கிட்டீங்க, ரைட்? இப்ப அடுத்த விஷயத்துக்கு வர்றோம். எல்லாருக்கும் கேஷ் வந்து சேர்ந்துருச்சா? எல்லாருக்கும் சேர்ந்துருச்சா? பேரண்ட்ஸுக்கும் சேர்ந்துருச்சா கேஷ்? ரைட். இந்த கேஷ் பத்திரமா எடுத்துட்டு போங்க, யாரும் திருட முடியாது. நீங்க பெரிய ஆள் ஆகணும்னா இந்த கேஷை பயன்படுத்துங்க, ரைட்? இப்ப இதுல நான் ஒரு விஷயத்த சொன்னேன். அறிவுக்கு மேல உங்களை ஃபேமஸ் ஆக்குற ஒரு விஷயம் இருக்குன்னா அதுதான் உங்களுடைய தனித்துவம். தனித்துவம்னா என்ன? யூனிக்னஸ். டாக்டர் அப்துல் கலாமுடைய மீட்டிங் அட்டன் பண்ற ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சது ஒரு தடவை. அந்த மீட்டிங்ல அவர் பேசும்போது ரெண்டரை மணி நேரம் பேசினார். அதுல ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதுல ரெண்டாவது வரிசையிலேயே நான் உட்கார்ந்திருந்தேன். அருமையான வாசகம், விவசாயத்தை பத்தி சொன்னார். Agriculture is not a profession, it's our culture. We should protect our culture in our country. அவர் சொன்ன விஷயம் அதுதான். கூடவே ஒன்று சொன்னார், your great asset is your uniqueness. குழந்தைங்களுக்கு சொன்னது. அசையும் சொத்து அசையா சொத்துன்னு உங்க அப்பா அம்மாவுக்கு எவ்வளவோ இருக்கலாம், ஆனா உங்களுக்கு அசையாத சொத்துன்னு ஒண்ணு இருக்கு மாணவ மாணவிகளுக்கு. அதுதான் உங்களுடைய தனித்தன்மை, தனித்திறமை. மற்றவர்கள்கிட்ட இல்லாத தனித்திறமை உங்ககிட்ட இருந்தா இந்த உலகம் உன்னை கூப்பிட்டுட்டே இருக்கும் எல்லாத்துக்குமே. அப்படி வந்தவன் தான் நான்லாம். இன்னைக்கு எங்கேயோ இருந்து இன்னைக்கு இங்க வந்திருக்குல்ல, எதனால இங்க வந்தேன்? என்னுடைய தனித்திறமை. சாருக்கு என்னுடைய பேச்சாற்றல் பிடிச்சது. என்ன ஒரு ஆறு மாசமா ட்ரை பண்ணி இன்னைக்கு என்னை கூப்பிட்டு வந்திருக்கிறார். உங்க மூலமா எங்க பிள்ளைங்களுக்கும் எங்க பேரண்ட்ஸ்க்கு ஏதாவது கிடைக்கும்னு. சோ தனித்தன்மை மிக முக்கியம். தனித்தன்மையில ரொம்ப ரொம்ப முக்கியமானது எதுன்னு பாத்தீங்கன்னா இசை. இசையால் வசமாக இதயம் இந்த உலகத்தில் இல்லை. இசை ஞானம் உங்ககிட்ட இருந்தா இந்த உலகமே உங்கள் காலடிக்கு வரும். இசைக்கு நிகரானது இசை மட்டுமே. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்ப ரீசெண்டா ஒரு திரைப்பட நடிகர் இறந்தார். யார் அது?
அவர் உயிரோடு இருக்கும்போது அவருடைய வேலை யாருக்குமே தெரியல. அவரை வந்து ஒரு கோமாளியாவே சித்தரிச்சுட்டாங்க. ஆனா இறக்கும் போதுதான் தெரிஞ்சது அவர் எவ்வளவு ஒரு கர்ணனா வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. பசின்னு தன்னை தேடி வந்தவங்களை யாருமே அவர் வீட்டுக்கு அனுப்பிச்சதா இது வரைக்கும் வரலாறு இல்லையா. வயிறார சாப்பாடு போட்டு அனுப்பிச்சிருக்கிறார். அவர் இறந்த அன்னைக்கு தான் அவர் எத்தனையோ திரைப்படத்துல நடிச்சிருக்கலாம். ஆனா அவர் நடிச்ச ஒரு திரைப்படத்துல அந்த கேரக்டருக்காக இளையராஜா சார் டியூன் போட்ட ஒரு பாட்டு, ஒரு நாலு வரி பாட்டு, அந்த பாட்டுக்கு உயிரே அன்னைக்கு தான் கிடைச்சது எனக்கு தெரிஞ்சு. விஜயகாந்த் இறப்புக்காக அவருடைய அந்த சினிமா பாட்டே போட்டு அவருக்காகவே எழுதுன மாதிரி இருக்குது. எல்லா டிவி சேனல்லையும் ஓபன் பண்ண அந்த சாங் தான் ஓடிக்கிட்டு இருந்தது. ஏன் அந்த ஈர்ப்பு சக்தி அது இருக்குன்னா இசை தான் காரணம். நீங்க எல்லாருமே அந்த டிவியில பார்த்த பாட்டு தான், கேட்ட வரி தான் அது. அது எவ்வளவு அழகா இருக்கு. விஜயகாந்தை திரும்ப திரும்ப நினைக்க வச்சது அந்த நாலு வரிகள் தான். எவ்வளவு அழகா இருக்கும் ஒரு ஃபீல். அவர் இறந்து போனதை அப்படியே தத்ரூபமா காட்டியிருப்பாங்க அந்த வரியில. இதுதான் அது. ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன், அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன், இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில் அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே. இந்த வரிதான் அது. இப்போ இந்த வரியை நம்ம திரும்ப திரும்ப நினைக்கிறோம்னா அதுக்கு என்ன காரணம்? The power of music, இசைதான் அதுக்கு காரணம். அப்போ இசை அறிவை நீங்க வளர்த்துக்கோங்க. இசைக்கு நீங்க சொந்தக்காரரானா உங்களை நீங்களே வடிவமைத்துக் கொள்வீர்கள். உங்களுக்குள் ஏற்படக்கூடிய சோகமான உணர்வுகள் பஞ்சாக பறந்துவிடும். ஒரு இசை அமைப்பாளன், ஒரு இசைக்கு சொந்தக்காரன் தன்னையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வான், தன்னை சார்ந்தவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வான். அதுதான் உண்மை. அப்படிப்பட்ட தனித்திறமையை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒரு காலத்தில் நான் படித்த காலத்தில் என்னுடைய ஆசிரியர்கள் எல்லாம் எனக்கு என்கரேஜ் பண்ண விஷயம், நீ வந்து பாடுற, நீ முயற்சி பண்ணா பாடகர் ஆகலாம். அவங்க ஆசீர்வாதம் தான் இன்றைக்கு பல மேடைகள்ல நான் பாடகனாகி பல ஆயிரம் ரசிகர்கள் எனக்கு இருக்காங்க. என்னுடைய கச்சேரிக்குன்னு வராங்க நிறைய பேர். ஒண்ணு.
இன்னொரு பக்கம் நாம ஏன் சொந்தமா பாட்டு எழுதக்கூடாது அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு வந்தது. அப்போ எனக்கு பாட்டை பாட்டே வராது. முதல் முதல்ல நான் காலேஜில் சேரும்போது பாட்டு போட்டி வச்சாங்க. நான் ஓரளவுக்கு பாடுறேன்னு சொல்லி எல்லாரும் என்கரேஜ் பண்ணாங்க. முதல் பாட்டு போட்டியிலேயே முதல் பரிசு எனக்கு கிடைச்சது. அப்பதான் எனக்கு பாட்டு மேல ஒரு நம்பிக்கையே வந்தது. அப்போ இந்த பாட்டு மூலமாவே இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஒன்று செய்யலாமே நினைச்சு நானே சொந்தமா பாடல்கள் நிறைய எழுத ஆரம்பிச்சேன். ஒரு நூத்தி ஐம்பது பாடல் நானே சொந்தமா எழுதியிருக்கேன். எழுதி அதுல செலக்டடா ஒரு ஹண்ட்ரட் சாங்கை இன்னிசை நூறு அப்படிங்கிற தலைப்புல நான் எங்க கலெக்டர் மூலமா புக்கு ரிலீஸ் பண்ணி tamilnadu முழுக்க என்னுடைய புக்கு இருக்கு. இன்னிசை நூறுங்கிற தலைப்புல நூறு பாடல்கள். அதுல ஒரு சில பாடல்கள் சினிமாவில் வரக்கூடிய பெஸ்ட் டியூனை எடுத்து சமுதாயத்துக்கு தேவையான பாடல்களை நான் எழுதியிருக்கேன். அது இன்னைக்கு ரொம்ப ஹிட் ஆயிருக்கு. அதுல எல்லாருமே ரொம்ப விரும்பி கேட்ட பாட்டு, கலெக்டர் கிட்ட ஸ்பாட்ல எனக்கு பரிசு கிடைச்ச பாட்டு எதுன்னா இதுதான். பெண் கல்விக்காக நான் எழுதின ஒரு பாட்டு. கலெக்டர் மீட்டிங் நடக்குது. நான் அந்த மீட்டிங்ல உங்களை மாதிரி பார்ட்டிசிபெண்டா உட்கார்ந்துருக்கேன். ஒருத்தர் சொன்னாரு, எதுக்கு இதை சொல்றேன்னா தனித்தன்மை. ஒருத்தர் என்னை வந்து ஞாபகப்படுத்தினார், உங்களுக்கு தனித்தன்மை இருக்குல்ல, நீங்க பாட்டு எழுதுவீங்கல்ல, கலெக்டர் நல்ல கலெக்டர், அவர் முன்னால நீங்க நல்ல நேம் வாங்கணும்னா ஒரு பாட்டு ட்ரை பண்ணி பாருங்கன்னார். ஆன் the ஸ்பாட்ல did you believe or not, fifteen மினிட்ஸ்ல அந்த சாங்கை நான் எழுதி முடிச்சேன். என் மனசுக்கு தோணுதெல்லாம் எழுதினேன். அப்படியே போய் ஸ்டேஜில் கலெக்டர் முன்னால பாடினேன். எனக்கு அங்கேயே வந்து ஹீரோ பென் பிரைஸ் கொடுத்தாரு கலெக்டர். வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு நிறைய பெண்கள் படிங்கம்மான்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க, எனக்கு படிப்பு வரதுலன்னு நிக்கிறாங்க. ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா, நாங்க ஏழையா பிறந்துட்டோம், நாங்க படிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஒரு ஏழை நினைக்கக்கூடிய பெண் படிச்சா இந்த உலகத்தை அவ சாதிக்கலாங்கிறதுக்காக இந்த பாட்டை நான் எழுதினேன். இந்த பாட்டு என்னுடைய அந்த இன்னிசை நூறு புத்தகத்துல இருக்கு. இதை ஏன் இப்ப நான் ஷேர் பண்றேன்னா, என்னுடைய தனித்துவத்துக்கு அந்த பாட்டு தான் முதல் காரணம். முதல்ல அந்த பாட்டை தான் எழுதினேன். நல்லா இருக்குன்னு எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணதுனால ஒரு பாட்டு என்னவாச்சு, நூத்தி ஐம்பது பாட்டு ஆச்சு. அப்போ தனித்தன்மை தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது. அந்த தனித்தன்மை தான் கலைஞர் டிவியில நான் லியோனி சார் பட்டிமன்றத்துல பேசும்போது அவர் கேட்டாரு, நீ பாட்டு எழுதுவல்ல, ஒரு பாட்டு எழுதுப்பா, நாம ரெண்டு பேரும் பாடலான்னார். ஷூட்டிங்ல என்னுடைய பாட்டை லியோனி சார் பாடுறாரு, கூட நானும் பாடுறேன். எவ்வளவு பெரிய பாக்கியம், உலகம் ஃபுல்லா பாக்குறாங்க கலைஞர் டிவியில அதை. அப்ப தனித்தன்மை மட்டுமே நம்மை அடுத்த இடத்துக்கு கொண்டு போகும். நான் எழுதின அந்த பாட்டுல ஒண்ணு, இது சினிமாவுல வந்த ஒரு டியூன் தான். ஒரு ஏழையா இருக்கிற பெண் படிச்சா சாதிக்கலாம்ன்றதுக்காக எழுதப்பட்ட பாட்டு. அதை பாடி காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி நீங்க முன்னுக்கு வரணும், அதுதான் என்னுடைய நோக்கம். அது என்னன்னா, ஏழையான உன்னாலே யாவும் மாறும் பின்னாலே, பெண்ணே உந்தன் சோகம் நாளும் தீராதோ, என்னாலும் தீராதோ. ஏழையான உன்னாலே யாவும் மாறும் பின்னாலே, பெண்ணே உந்தன் சோகம் நாளும் தீராதோ, என்னாலும் தீராதோ. விண்ணில் பார்த்த ஒரு மேகம் மண்ணில் தீர்த்து விடும் தாகம். விண்ணில் பார்த்த ஒரு மேகம் மண்ணில் தீர்த்து விடும் தாகம். பெண்ணே நீதான் பல கோடி வரம் என்று சொல்லும் நல்ல காலம் வரும், நீ காத்திரு. உன் போல செல்வங்கள் இங்கில்லை தோழி, நீதானே ஆனந்தத்தின் ஆளி. ஏழையான உன்னாலே யாவும் மாறும் பின்னாலே, பெண்ணே உந்தன் சோகம் நாளும் தீராதோ, என்னாலும் தீராதோ, தீராதோ, என்னாலும் தீராதோ. இந்த பாடல் தான் என்னுடைய தனித்தன்மைக்கு முதல் முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்ட பாடல். இதுல ஒற்றுமையாக இருந்தால், சாதி சண்டை இல்லாம இருந்தா, கல்வி இருந்தா இந்த உலகத்தில் நாம் சாதிக்கலாம் என்ற கருத்தை அடிப்படையாக வைத்து ஒரு பாடல். நான் பாடுறதை விட நீங்க பாடி முடிச்சாதான் நல்லா இருக்குங்கிறதுக்காக இந்த பாட்டை பாடலாம். இதை நீங்க தான் பாட போறீங்க. எந்த வரி பிடிக்குதோ நீங்க சேர்ந்து பாடலாம். ஒரு பாட்டு ஹிட் ஆகணும்னா நமக்கு சில இன்ஸ்ட்ருமெண்ட் வேணும். இப்ப அனிருத், இளையராஜா எல்லாம் பிஸியா இருக்காங்க. அதனால அவங்கள தாண்டிய ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் உங்க கைகள் இருக்கு. உங்க கைகள் தான் இந்த பாடலுடைய வெற்றி. வெரி குட், சபாஷ், புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனா பாட்டுக்கு தகுந்த மாதிரி கை தட்டணும். இப்படி தட்டி இருக்கக்கூடாது, அது வேற பாட்டு ஆகி போயிடும். பாட்டுக்கு தகுந்த மாதிரி தட்டினீங்கன்னா இந்த பாட்டை எல்லாம் சேர்ந்து பாடிட்டு நாம செஷன் முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? Right, are you ready? Right. பாருங்க, இந்த டைமிங்ல தட்டணும். One two three four one two three four இந்த ஸ்பீட்ல தட்டணும். அதே மாதிரி தட்டக்கூடாது, அந்த ஸ்பீடுன்னு சொன்னேன். ஓகேங்களா? ரைட்.